அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஞான சரியை பாடல் இருபத்தி நாலு. மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீர் ஆனால் மரணம் எனும் பெரும்பாவி வந்திடுமோ அந்தோ சற்றும் அதை நும்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை ஏற்றி நின்று தடுக்க வல்லோர் இவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியம் இது என்மொழி கொண்டு உலகீர் பற்றிய பற்று அனைத்தையும் பற்று அற விட்டு அருள் அம் பல பற்றே பற்றிமினேர் ஈற்றும் இரவாரிரோ என்று மரணமில்லா பெருவாழ்வு என்ற தலைப்பில் திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் ஞான சரியை பாடல் இருபத்தி நாலு. இந்த அற்புதமான ஞான சரியை பாடலுக்கு பேராசிரியர் வே. ரத்தின சபாபதி ஐயா அவர்கள் தரக்கூடிய தெளிவுரை. உலகியலிலே இருப்பவர்களே, சிறிது காலம் பொறுத்திருந்து பின்னர் அதை பற்றி மரணமில்லா பெருவாழ்வை சிந்திப்போம் என்று காலம் தாழ்த்துவீர்களானால் ஐயோ மரணம் என்ற பெரும் பாவி வந்திடுமே, அதை சிறிதும் உங்களால் தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லலால் மற்றவர்களால் அதனை காலால் ஏற்றி நின்று தடுக்கும் வல்லமை உடையவர்கள் எந்த உலகில் யார்தான் இருக்கிறார்கள்? இது சத்தியம். யான் சொல்லும் இம்மொழி கொண்டு நீங்கள் பற்றிய எல்லா பற்றுக்களையும் பற்றற விட்டொழியுங்கள். அருள் அம்பலப்பற்றை உறுதியாக பற்றுங்கள். எக்காலத்தும் மரணம் அடைய மாட்டீர்கள் என்று பேராசிரியர் வே. ரத்தின சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தெளிவுரை.
மாற்றறிவோம் என சிறிதும் தாழ்ந்திருப்பீர் ஆனால் மரணமெனும் பெரும்பாவி வந்திடுமோ அந்தோ சற்றும் அதை நும்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லல் அதனை எற்றி நின்று தடுக்க வல்லோர் இவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியம் இது என்மொழி கொண்டு உலகீர் பற்றிய பற்று அனைத்தையும் பற்று அற விட்டு அருள் அம் பல பற்றை பற்றிமினீர் ஈற்றும் இரவீரோ என்ற ஞானசரியை இருபத்தி நாலாவது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இப்போது கிடைத்துள்ள நல்ல சந்தர்ப்பம் அருளடைந்து உய்வு பெறுவதற்கு உரிய ஒன்றாகும். இதனை அசட்டாக விட்டுவிடக்கூடாது. பார்க்கலாம், சற்று பொறுப்போம், என்ன அவசரம் என்ற காலத்தை வீண்போக்கி கொண்டிருக்கக்கூடாது. எல்லாம் தெரிந்து கொண்டுதான் இருக்கின்றோம். நேரமும் காலமும் சூழ்நிலையும் சற்று பொருந்தி வரும்போது இந்த சன்மார்க்க விஷயத்தை பார்த்து கொண்டால் போகிறது என்றெல்லாம் தாமதித்து கொண்டிருத்தல் கூடாது. அப்படி கொஞ்சம் காலம் விரயம் செய்து கொண்டே இருப்போமானால் முன்னறிப்பு ஏதும் இல்லாமல் எந்த ஒரு நொடியிலும் மரணம் என்னும் பெரும்பாவி வந்துவிடும். அப்படி எதிர்பார்க்காத ஒரு சந்தர்ப்பத்திலே மரணம் நெருங்கிவிட்டார். அப்போது உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. பயமும் கலக்கமும் அசோகிதமும் வந்து முடங்கி ஒடுக்கிவிடும். அதனை உங்களால் சிறிதும் தடுத்து நிறுத்தும் அருளாற்றல் படைத்தவர்கள் எவராயினும் உண்டானல் எனில் சன்மார்க்க சங்கத்தை சார்ந்த சுத்த சன்மார்கிலே அவர்களால் அவர்கள் சுத்த சன்மார்க்கி ஒருவனே அநேக அருள் அடைவால் அக உண்மை இயல்பை புறவடிவிலே ஏற்றுக்கொண்டு அருள் திருமணியோடு திகழ்வான். ஆதலின் அவன் ஒருவனே மரணத்தை ஏற்றி நின்று தடுத்து ஒழித்து விடுகிறான். இந்த சன்மார்க்கி அல்லாது இங்கனம் இறப்பை ஒழித்து இயல் இன்ப உருவோடு விளங்க வல்லவர்கள் எவரும் எக்காலத்திலும் இல்லை என்று அறியுமின்கள். அது எப்படி? எவரும் எந்த உலகத்திலும் மரணத்தை வென்று வாழ்வார்கள் இல்லை என்று அவ்வளவு சீ நிச்சயமாக கூறுவாய் என்று சந்தேகிக்கிறார்களா? சந்தேகப்பட வேண்டியதில்லை. எவ்வுலகத்தும் எவ்வுயிரையும் எக்காலத்தும் இருக்கின்றவர் நமது அருட்பெரும் ஜோதிபதி ஒருவராவார். திருவருளால் இவ்வுண்மையை உணர்த்தப்பட்டு உள்ளோம். இது சமயம் ஆகையால் அந்த ஒருவராகிய நம் அகமுடையான் தானே நம் ஒவ்வொருவராகவும் இருக்கிறார் என்பது உண்மையா? அந்த அகமிருக்கும் ஒருவரே அநேக அனுபவத்தில் விளங்குவதுதான் சுத்த சன்மார்க்க நிலையாகும். ஆகையால் சுத்த சன்மார்க்கியும் அநேக பதியும் ஒன்றாம். இந்த சன்மார்க்கிகள் உலகில் பலவராக விளங்கினாலும் கடவுள் மய அனுபவத்தில் ஒன்றாம். எனவே சன்மார்க்கி ஒருவனே அநேக வடிவோடு வாழ்வான் ஆகிறான், மரணத்தை மரணமடைய செய்வனாகிறான். இதனால்தான் இந்த சுத்த சன்மார்க்கியை தவிர அநேக அருட்ஜோதிபதியை தவிர வேறு எவரும் எக்காலத்தும் எவ்வுலகத்திலும் இல்லை என தீர்மானமாக கூறிவிட முடிகின்றதாம். இதனால் இக்கூற்று முக்காலும் முழு உண்மை சத்தியமென்று உறுதியளிக்க கூறப்பட்டு உள்ளதாகும். இந்த சத்திய வாசகத்தை பற்று கோடாய் கொண்டு இவ்வுலகிலே அருள் பல பற்று ஒன்றினையும் திடமாக பற்றி கொள்ள வேண்டும். அப்படி திடமாக பற்றி கொள்ள வேண்டுமானால் மற்ற பற்றுக்களையும் அறவே விட்டு விடுதல் வேண்டும். பிறவற்றில் வைத்து கொண்டுள்ள தடையான பற்றுக்கள் எல்லாம் அறுத்திட வேண்டு அறுத்துவிட வேண்டுவது அவசியம். சமய மத பற்றுக்கள், கொள்கை பற்றுக்கள், தேசப்பற்று, நாற்று பற்று, இனப்பற்று முதலியனவும் மூவாசை பற்றும் முடிவிலே தேகப்பற்று ஒழிக்கப்பட வேண்டும். இறுதியிலே கூறிய தேகப்பற்று எல்லாவற்றுக்கும் ஆதாரமாயிருக்கின்றதால் அதனை மிக முக்கியமாக முதலிலே களைந்திட வேண்டும். இப்பற்று நீங்கும் இடத்து மற்ற பற்றுக்கள் எல்லாம் தாமாய் ஒடுங்கிடும். தேகப்பற்று இல்லாது வாழ வேண்டுமானால் அருள் அம்பலவான் பற்றை முழு துணையாக கொண்டாக வேண்டும். இந்த கடவுள் பற்று ஏற்பட்டு விட்டால் மற்ற பற்றுக்களிலிருந்து பற்றுக்கள் தாமே நீங்கியதோடு வேண்டுதல் வேண்டாமை அற்ற சமநிலையோடு உண்டாகிவிடும். அப்போது அம்பல அம்பல வானத்தான் அருள்பளித்தான் அருளாளன் ஒன்றை காரணமாயிருந்து உலகிடை வாழ வைப்பதாம். இவ்வருள் அம்பலவாணர்கள் உடல் பற்று உள்ளிருந்தே கொண்டு உலக காரியங்கள் நடத்துகிறார்கள். தயவு செயல் புரிய வேண்டும் என்ற காரணத்தால் புறப்பற்று அறுப்பதில்லை அவர்கள். அது கடவுள் அருட்செயலாக காரியப்படுகின்றதால் அருள் அம்பலத்தில் இருந்து புரிகின்றார்கள். ப பந்த முறிவதில்லை. அதற்கு பதிலாக அருட்பேர் ஆற்றல் கொண்டு அநேக வாழ்வில் ஓங்குகின்றார்கள். ஆகவே இ அம்பலப்பற்று ஒன்றே அவசியம் மேற்கொள்ள வேண்டியது நம் கடமையாகும் என்ற ஒரு அற்புதமான செய்தியை சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான மெய்ஞான விளக்கம். மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீர் ஆனால் மரணம் என்னும் பெரும்பாவி வந்திடுமே அந்தோ சற்றும் அதை நும்மாலே தடுக்க முடியாத சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை ஏற்றி நின்று தடுக்க வல்லார் இவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியம் இது என் மொழி கொண்டு உலகீர். பற்றிய பற்று அனைத்தையும் பற்று அறவிட்டு அருளாம் பல பற்றை பற்றுமினீர் ஏற்றும் இரவாரீர் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஞான சரியை இருபத்தி நாலாவது பாடல். மரணமில்லா பெருவாழ்வு இந்த உலகத்திலே எல்லோருக்கும் கிடைக்கணும். மூச்சை கவனி பேச்சை குறை என்று நான் அடிக்கடி சொல்லுவேன். இந்த மூச்சை கவனித்து பேச்சை குறைத்து ஏக இறைவனை அடைவதற்கு நாம் திடமாக இருக்க வேண்டும். அதை தான் வள்ளல் பெருமான் தன்னுடைய ஞான சரியை என்ற பாடல் மூலம் இருபத்தெட்டு பாடல் மூலம் இந்த சமுதாயத்திற்கு விளக்குறார். எல்லோருக்கும் மரண பயம் ஒன்று ஒன்று உண்டு. எப்போ வரும் மரணம் யாரும் கணிக்க முடியாது. ஆனால் அந்த மரணத்தையும் வெல்லக்கூடிய மரணமில்லா பெருவாழ்வுக்கு வாழ்வளிக்கிறார் நம்மளுடைய வள்ளல் பெருமான். ஆகவே அந்த உண்மையான தடுக்க வல்ல சத்தியம் சொல்றார். அப்போ அந்த மரணமில்லா பெருவாழ்வை ஒருவன் அடைந்தே தீர வேண்டும். அதற்கு தேக பற்று நிலையிலே இல்லாமல் அகப்பற்றோடு துணை கொண்டிருக்க வேண்டும். நம்ம யா என்னவா இருக்கிறோம் இப்போ? புறப்பற்றுக்களோடு தொடர்பு கொண்டு புறப்பற்றே முக்கியம் என்று எண்ணுகிறோம்.
அதில் அந்த அகப்பற்று புறப்பற்று எல்லாத்தையும் விடுத்து உண்மையான பற்று நிலையை நம்ம வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய கருத்தாக பார்க்குறோம். அப்போ நம்ம எந்த மாதிரியான பற்றுக்கள்ல இப்போ இருக்கிறாங்க? சாதி மத பற்றுக்கள், கொள்கை பற்றுக்கள், தேசப்பற்று, நாற்று பற்று, இனப்பற்று, மூவாசை பற்று, முடியிலே தேகப்பற்றும் ஒழிக்கப்பட வேண்டும். நான் நான் என்று சொல்லிக்கொண்டு திரிகின்ற மனிதர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். நாம் என்று சொல்லக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள் இந்த சமூகத்திலே ஒரு பத்து சதவீதம் கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த தேசத்தில், இந்த பூமி பந்திலே தேகப்பற்றும் புகழ்பற்றும் நான் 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 என்று பஞ்சமா பாதகங்களை செய்துவிட்டு தன்னால் தான் இந்த உலகமே படைக்கப்படுகிறது என்ற ஆணவ பற்றிலும் அங்கார பற்றிலும் திரிகிற மனிதர்கள். சில பேர் வாயை திறந்தாலே பொய்யை சொல்லுகிறார்கள். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து புலவர் பெருமானே என்று பாடல் இருக்கு, திரைப்பட பாடல், எம்ஜிஆர் திரைப்படத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். ஆகவே பொய்யை மெய்யாக்க முடியாது, பொய் பொய்யாகத்தான் இருக்கும். நீ என்ன கூப்பாடு போட்டாலும் சரி, என்ன வேஷம் போட்டுக்கிட்டு நீ உடை போட்டுக்கிட்டு கவர்ச்சியான உடை போட்டுக்க வந்தாலும் கூட போலி போலிதான், உண்மை உண்மைதான், பொய் பொய்தான் என்ற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிலை நாம் உணர்ந்து கொண்டு மரணமில்லா பெருவாழ்வை வாழணும். அது எப்போ வரும், என்னைக்கு வரும்னு தெரியாது. ஆகவே அந்த மரணமில்லா பெருவாழ்வை வாழக்கூடிய மனிதர்களுக்கு சாத்தியம் என்பதை இந்த பிரபஞ்சத்திற்கு காட்டியவர் திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள். அதனால தான் என்ன சொல்றார் அவரு, அருள் அம்பல பற்றை உறுதியாக பற்றுங்கள், எக்காலத்தும் மரணமடைய மாட்டீர். ஆகவே இது சத்தியம். அதை தான் சொல்றார், அம்பல பாட்டே அருள் பாட்டே என்று நந்தனார் திரைப்படத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். எந்த ப அம்பல பாட்டை பற்றதை நம்ம பிடிச்சிக்கணும், அம்பல வாணனை பிடிச்சிக்கணும். என்ன சொல்றாங்க, சிதம்பரத்திலே தில்லை சிற்றம்பலத்தில் நடராஜ பெருமான் ஆடுகிற ஆட்டம். நீங்கள் என்ன உணவே நினச்சிக்கிட்டீங்க, ஒரு பொம்மை மாதிரி செஞ்சு அதில் டான்ஸ் நடனம் நாட்டியம் ஆடுவது அல்ல. இறைவன் ஏக இறைவன் இந்த பிரபஞ்சத்திலே ஆடுகிறார். அவன் ஆடுகிற ஆட்டத்தை கண்டு அகமழிந்து குளிந்து உண்மையான அந்த யோக நிலையிலே நாம் செல்ல வேண்டும் என்றால் மூச்சை கவனி, பேச்சை குறை. உனக்குள்ளாகவே கதாகதம் செய்ய செய்ய அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அகக்காட்சி அருள்காட்சி கிடைக்கும். அந்த அருள் காட்சியை பெற்றுவிட்டால் மரணமில்லா பெருவாழ்வு நாம் அடையலாம். இது சத்தியம் என்பதை நிரூபித்து காட்டியவர் நம்மளுடைய திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் என்று சொல்லி, அந்த நிலையிலே ஏக இறைவனையும் வணங்கி தொட்டு உண்மை நிலையை உணர்ந்து கொள்வோம் என்று சொல்லி, அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்தில் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பென்னும் அணுவில் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே என்று வள்ளல் பெருமான் பாடிய பரசிவ வணக்க பாடலை சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவை, துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களை மீண்டும் மீண்டும் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்திலே கலக்கவிட்டு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.